விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்கள் கடந்த சில வருடங்களாக துன்பங்களை மட்டுமே சம்பாதித்து வந்த உங்களுக்கு அந்த துன்பங்களை எல்லாத்தையும் தூக்கி போட்டு இன்பங்களை மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. இப்போ சமீபத்தில் ஒரு துறை சார்ந்த ஏதோ சில விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. அதாவது வருமானத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். மிகப்பெரிய ஒரு தொழிலை உருவாக்கியிருப்பீங்க, இல்லைனா தொழில் மாற்றம் ஏதாவது ஏற்படுத்தியிருப்பீங்க, இல்லை புதிய தொழிலில் ஏதாவது ஈடுபட்டிருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்களில் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்னால ஒரு இடமாற்றமோ தொழில் சம்பந்தமான விஷயங்களோ உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு செல்லுபடியாகும் செல்லுபடியாகலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த விருச்சிகராசிக்கு கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல உண்மைகளை உங்களுக்கு உறக்க சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை விட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கான நேரமும் கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய நேரமும் இருக்குது. ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், சார் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும், நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னீங்க. கீழே பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கு. பிரபல ஜோதிடரோட நம்பர் தான் கொடுத்துருக்கு. உங்களுக்கு ஃபோன் மூலமாக எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் தீர்த்து வைப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த விதமான சந்தேகங்கள், உங்களுக்கு வசியம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, குழந்தை சம்மந்தப்பட்டது, இல்லை உங்களோட தொழில் நஷ்டமாக போயிட்டுருக்கா, இல்லை உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது அதிகமாக வந்துட்டு இருக்கா, அது எல்லாத்தையும் சரி பண்ணுவதற்கு எளிய முறையில் தீர்வு சொல்கிறாரு. உங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் அந்த பரிகாரத்தை எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம். உங்கள் வாழ்வில் சரியான தருணங்களை கணித்து அதற்கு தகுந்தாற் போல சரியான வாழ்க்கையை நடத்துவதற்கு இந்த ஜோதிடர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருப்பார். ரொம்ப பிரபலமான ஜோதிடர் தான். நிறைய பிரபலமான நட்சத்திரங்கள், திரை நட்சத்திரங்களுக்கு இவர் வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். இப்போ சமீபத்தில் அரசியல் பிரமுகர்களுக்கு கூட இவர் தான் வந்து ஜோதிடம் பார்த்து அவங்களுக்கு எல்லாமே கணிச்சு கொடுத்துட்ருக்காரு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இவருடைய நம்பர் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. சரி சார், இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இவங்களோட பண்பு நலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து எப்போவுமே ஒரு நேர்கோட்டில் போயிட்டு இருப்பாங்க. சார் நான் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு தான், யாராக இருந்தாலும் நான் நின்று தான் பேசுவேன், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நான் திருப்பி பேசிடுவேன், மனசில் தோன்றதை மனசெல்லாம் வச்சு கூட ஓப்பனாக பேசிடுவேன். இந்த விருச்சிக ராசிக்கார்ட்ட என்ன தெரியும், ஒரு மெனிய ஒரு ட்ராபேக் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசில் தோன்றதை உடனே சொல்லிடுறாங்க. இது ஒரு அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கலாம், முன்னாடி இருக்கிறவங்களுக்கு மைனஸு. எப்படின்னா, ஒரு ஆள் வந்து நம்மகிட்ட பேசுகிறான் அப்படின்னா உன்னை நம்பலாமா வேண்டாமான்னு தெரியலடா அப்படின்னு இவர் சொல்லிடுவார். அந்த மாதிரி ஓப்பனாக பேசிடுவார். அப்புறம் அவனுக்கு என்ன தரும், இவன் நம்மளை நம்பவே மாட்டேங்கிறான், இவனுக்கு நாம் செய்யணும் அந்த மாதிரி. அதாவது வாயை கொடுத்து நிறையா விஷயங்களுக்கு எடுத்துக்குவாங்க. இருந்தாலும் இவங்க மனசு தோன்றதை செஞ்சு அவன் நிற்பாங்க. இப்படி இருக்காங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்கள், உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கள். நீங்கள் விருச்சிக ராசிக்காரரோ இல்லை உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க, உங்களோட மனைவியோ குழந்தையோ உங்களோட கணவனோ உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் விருச்சிக ராசிக்காரராக இருப்பாங்க. அவங்க ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க வந்து ஒரு அன்ஐடென்டிஃபைடு பர்சன். இந்த ஆள் எப்படின்னே தெரியலையே, இவன் ஒரு எப்படி சொல்கிறது, இவன் ஒரு கோக்குமாக்கான ஆளுப்பா, இவன்லாம் நம்ம எப்படி தான் வச்சுக்கிறதுனே தெரியல அப்படின்னு நிற்கக்கூடிய ஒரு வினோதமான ஆளில் இவர் ஒருத்தர்.
மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்டவர், எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்கக்கூடிய தன்மை கொண்டவர். எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை ஆட்டோமேட்டிக்காக வந்து சரியாயிருப்பா, பார்த்துக்கலாம்பா, எவ்வளோ பார்த்துலாம் பார்த்துலாடா, ஹே பார்த்துலாடா, எவ்வளோ பெரிய ரிஸ்க்கெல்லாம் பார்த்தாச்சு, இதெல்லாம் பார்த்துலாம்டா அப்படின்னு டக்கு டக்குன்னு அடிச்சு போயிட்டே இருப்பீங்க. உங்களுடைய ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்த்தா இந்த ஆள் என்னடா பார்க்குறது ஜாலியாக தெரியிறான், என்னமோ ஒன்றும் தெரியாதவனாட்டு இருக்கான், ரவுண்டு தெரியிறான், ஆனால் இவனோட ஹிஸ்ட்ரி பார்த்தா எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கானே, நிறைய துன்பங்களை சந்திச்சிருக்கானே, இந்த விஷயம்லாம் தாங்கிட்டு எப்படி தான் இருக்கிறானோ அந்த மாதிரிலாம் இவங்களை வந்து பெரிய விஷயமா கருதுகிற அளவுக்கு உங்களுடைய ஹிஸ்ட்ரிகள் இருந்திருக்கும். இந்த மாதிரி இருக்கிற ஒரு விருச்சிக ராசியினர் ஓரளவுக்கு ஆன்மீக ரீதியாக உள்ளே வந்து நீங்கள் போயிட்டு வருவீங்க. ஆன்மீகத்தில் ஓரளவுக்கு அடிப்படை ஞானம் உங்களுக்கு இருக்கும். ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இன்டிமேட் பண்ணும், அடுத்து இது நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த ஞானம் இருக்கும். எப்படி சித்தர்களினுடைய ஒரு வாரிசு மாதிரி நீங்கள் தெரிவிங்க, சித்தரே இவர் தான் அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தெரிவிங்க. நீங்கள் ஆன்மீக ரீதியாக அந்த மாதிரி காவி உடையெல்லாம் போட்டு நீங்கள் தெரியும்னு சொல்ல, உங்களுடைய நடவடிக்கைகள் அப்படி இருக்கும், தனித்துவமான ஆளாக இருப்பீங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட மேனரிசம் உங்கள் மேலே இருக்கும், இவர் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட கேரக்டர்லையோ, நீங்கள் உடுத்துகிற உடையிலையோ, நீங்கள் நடந்துக்கிற விதத்துலையோ, உங்களுடைய மேனரிசம் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு யூனிக்யூவாக நீங்கள் வந்து தெரிவிங்க. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் ஹைலைட்டாக தெரியும். சமீபத்தில் நீங்கள் கொஞ்சம் பிரபலமாயிட்டே இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பிரபலமாயிட்டே இருப்பீங்க. தொழிலில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களை சந்திச்சிருப்பீங்க. கடந்த சில காலங்களை கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் கொஞ்சம் உங்களுக்கு வந்து பண ரீதியான வருமானம் கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு இருக்கு. நிறைய முதலீடு போட்டீங்க, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முதலீடு போட்டீங்க, அது வருமானம் வருமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் பேரில் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. கடந்த 2-3 வருடங்களாக, அதற்கு முன்னாடிலாம் ஒரு 7 வருடம் சனியினுடைய தாக்கத்திலிருந்து வெளியே வந்து உடல் ரீதியான உபாதைகள்லேருந்து வெளியே வந்து ஒரு ரொம்ப அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிட்டு வந்தீங்க, உயிர் தப்பிச்சு வந்தீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நிறைய நேரத்தில் ஏன்டா வாழ்கிறோம்லாம் நீங்கள் வந்து அதிகமாக வந்து கஷ்டப்பட்டுருப்பீங்க. கடந்த ஒரு சில வருடங்களாலாம் நிறைய இடத்துல நீங்கள் வீடியோவே பார்த்துருப்பீங்க, நிறைய ஜோசியர் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. என்னடா வாழ்க்கை இது அப்படிலாம் டைப் பண்ணிட்டு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஏன்டா இப்படி எப்போ தான் நல்லது நடக்கும் நல்லது நடக்குங்கிறீங்க, ஒன்றும் நடந்த மாதிரி தெரியல, ஏப்பா இப்படிலாம் போய் பேசிட்டு திரியிறீங்க அப்படின்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டு போவீங்க. ஒரு அன்ஐடென்டிஃபைடு ஒரு ராசி இருக்குது அப்படின்னா விருச்சிக ராசி. மனிதர்களால் அல்ல, கடவுளாலேயே இவங்களை வந்து தீர்மானிக்க முடியாது. விருச்சிக ராசியில் இருக்கிற நிறைய பேர் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஏன் அப்படின்னா தசாபுத்திகள் வேலை செய்யக்கூடிய போது விருச்சிக ராசியினர் ஒவ்வொரு மாதிரி செயல்படும் ஒவ்வொரு ராசியும். ஸோ அதனால தான் தனிப்படையான ஜோதிடம் ஒரு டைம் பாருங்க அப்படின்னு சொன்னது. விருச்சிக ராசிக்கு பழசை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு மேலே பரவாயில்ல, அது உங்களுக்கே தெரியும். தம்பி அதெல்லாம் எங்களுக்கே தெரியும், பழசை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல தான், இன்னும் வேறு என்ன நல்லா நடக்கும் அதை சொல்லு அப்படின்னு தான் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. பழசை கம்பேர் பண்ணும்போது பரவாயில்ல, ஆனால் எந்தெந்த விஷயத்தில் பரவாயில்ல, எது எதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குது, எது எதில் நீங்கள் செட்டில் ஆகிக்குவீங்க, அந்த மாதிரி விஷயம் இருக்குல்ல. ஸோ அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது குடும்ப ரீதியான விஷயங்களுக்கு உங்களுக்கு பரவாயில்ல.
கடந்த சில ஆண்டுகளாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைச்சிருக்கும். அப்படி கிடைக்காதவங்க இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் இந்த விருச்சிக ராசினர், இந்த விருச்சிக ராசியில் பிறந்த சில நட்சத்திரங்கள் இவ்வாறு பிரித்து பார்த்தோம் அப்படின்னா கலப்பு திருமணம், அதே மாதிரி வேறு உங்களோட ரிலேஷன் இல்லாமல் சொந்த பந்தங்கள் இல்லாத வேறு இடத்துல திருமணம் பண்ணுறது, அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் இரு கல்யாணம், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் இருந்திருப்பீங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் கலப்பு திருமணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு மேரேஜ் வந்து நடக்கிறது நடக்காது, சிங்கிள் மேரேஜ்லேயே இருந்துக்கும். ஏதோ அதாவது உங்களோட கல்யாணத்தில் ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கும். மற்றவங்களாம் இப்படி நார்மலாக ஒரு சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறாங்க, ஒரே கேஸ்ட்டில் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேறு கேஸ்ட்டில் கல்யாணம் பண்ணுவீங்க. அப்படி இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள் வந்து சரியாயிடும். இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களோட கல்யாணத்தை மென்ஷன் பண்ணி சொல்கிறக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து இருப்பீங்க. அதே மாதிரி குழந்தை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து உண்டாகும், அப்புறம் இதாகிடும், அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறக்கும். ஸோ இது வந்து விருச்சிக ராசியோடைய ஒரு சாராம்சம் முன்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு உண்டாகும், அப்புறம் கொஞ்சம் இது பண்ணும், கொஞ்சம் இதாகும், அதுக்கடுத்து குழந்தை வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிறக்க ஆரம்பிச்சு அது ஆட்டோமேட்டிக்காக நல்லாயிருக்கும், அதுக்கு நீண்ட ஆயுளும் இருக்கும். ஸோ இது குழந்தைக்கு மட்டும் இல்லை, திருமணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசினர் ஃபஸ்ட்டு ஒன்று ரெடி ஆகிருக்கும், அது தடைப்பட்டு தான் வந்து நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி விருச்சிக ராசினர்களுக்கு அந்த தடைகள் எல்லாமே தாண்டி வரக்கூடிய நாட்கள், அந்த தடைகள்லாம் தாண்டியாச்சு, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் கிடையாது. தொழிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தோல்விகளை சந்திச்சு தான் நீங்கள் வந்து மேலே வந்திருப்பீங்க. மற்றவங்களாம் ஏதோ ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு தான் பேக்ரவுண்ட், உங்களுடைய நம்பிக்கை தான் பேக்ரவுண்ட், நீங்கள் எடுக்கக்கூடிய ரிஸ்க் தான் பேக்ரவுண்ட், உங்களுடைய ஹீரோயிசம் தான் பேக்ரவுண்ட். விருச்சிக ராசிக்காரர்கள் வெளியே ஒரு கெத்தாக தெரிகிறாங்களோ இல்லையோ, உள்ளுக்குள்ள ராஜா. அவங்களுடைய தைரியம், அந்த தைரியம்லாம் யாருக்குமே வராது. இப்போ கூட விருச்சிக ராசிக்காரங்க யாராவது இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியத்தை பாருங்கள். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரன்ட்ட பார்ட்னராக இருக்கலாம் பெரிய விஷயம். துணைவியாரே ரொம்ப அப்படியே அஞ்சு அஞ்சு தான் பேசுவாங்க. உங்களுடைய கணவராக இருந்தீங்க மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா, ஆமாம் சார், ஏன் சார் கேட்குறீங்க, இந்த ஆளுக்கு சல்ல தாங்க முடியல, ஏங்க கேட்குறீங்க, இந்த அம்மா பேசுறது காதலையே இது பண்ண முடியல, அவ்வளோ திட்டுவாங்க அப்படிங்கிறத. அதாவது தேள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிலே தேள் எப்படி இருக்கும், தேள் கடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தேலினுடைய விஷத்தை போல் உங்களுடைய வார்த்தைகள் வந்து விஷம் அதிகம். ஸோ அந்த மாதிரி ராசிக்காரன் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். என்ன ஹைலைட் அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய ஒரு ராசி, மிகப்பெரிய நன்மைகள் தரக்கூடிய ஒரு ராசி. உடல் ரீதியாக இனி உபாதைகள் வராது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும், குடும்பம் சுபிக்ஷமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இனிமேல் வந்து குடும்பத்தில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி வருமானத்தில் படிப்படியாக இனிமேல் இன்க்ரீஸ் ஆகும், வருமானம் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ நீங்கள் சார் இல்லை சார் இப்போ கொஞ்சம் கம்மியாக தானே சார் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மை நடக்கக்கூடிய காலகட்டம் தான், இதுக்கு மேலே சந்தோஷமான காலகட்டம் தான். அப்போ வருமானத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து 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 நடவடிக்கை எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லாபம் வரும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடன்கள் கண்டிப்பாக முன்னாடி இருந்திருக்கும், அந்த கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிவர்த்தி ஆகும். அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்ந்துகிட்டே வரும், உங்களுடைய தொழில்கள் உயர்ந்துட்டே வரும், உங்களுடைய நம்பிக்கை உயர்ந்துட்டே வரும், உங்கள் மேலே இருக்கிற மரியாதை மக்கள் மத்தியில் உயர்ந்துட்டே வரும், உங்கள் மேலே நீங்கள் வந்து பிரபலமாயிட்டே வருவீங்க. ஒரு சில இடத்துல மட்டும் தெரிஞ்ச நீங்கள் பக்கத்து ஊர், பக்கத்து மாவட்டம், பக்கத்து நாடு, பக்கத்து ஸ்டேட் எல்லா இடத்துக்கும் தெரிய ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பின் பேரில் நீங்கள் வந்து வெளியே தெரிவிங்க.
மிகப்பெரிய நம்பிக்கை உங்கள் மேலே ஒரு மக்கள் மத்தியில். ராஜ அலங்காரம், இதுக்கு மேலே ராஜ அலங்காரம், அந்த அளவுக்கு கடவுள் வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்க போகிறார். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை முன்னாடி வச்சு செஞ்சிருக்காரு. இவனை ரொம்ப வச்சு செஞ்சிட்டோம், இவனுக்கு ஏதாவது இனிமேல் நன்மை செய்யணும், அதனால் கடவுளாக பார்த்து நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ராஜ அலங்காரம்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே நிறைய இடத்துல நான் சொன்ன விஷயம்தான். அதாவது தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடத்தை சூடுவதற்கு மிகப்பெரிய செங்கோலை ஏந்தக்கூடிய ஒரு காலகட்டம் விருச்சிக ராசிக்கு. அது ஈஸியாக கிடைச்சிருமா? கொஞ்சம் சின்ன சின்ன போராட்டங்கள் நடத்தி தானே பண்ணோம். அப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக கையில் வாங்கும் போது அதை கரெக்டாக பிடிக்கிற அளவுக்காவது நம்மள ஸ்டெபிலிட்டியாக இருந்துக்கணும். சின்ன சின்ன எதிர்ப்புகள் இருக்கும். ராஜாவாக இருக்கிறதுக்கு ராஜாவோடைய மகனாகவே இருந்தாலும் ராஜாவாகணும் அப்படின்னா எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். அந்த எதிர்ப்புகள்லாம் தாண்டி தான் வரணும். சின்ன சின்ன விஷயங்கள்னால நீங்கள் வந்து போராட்ட குணமுடையவர்கள், நீங்கள் வந்து போராடியே ஜெயிக்கிறவங்க. ஸோ சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். உங்களோட லைஃப் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், போராடாமல் நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க சார். நீங்கள் ஒரு ஹீரோ சார், உங்களுக்கு விருச்சிக ராசியாளர்கள் ஹீரோ. இது உண்மைன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய வீட்டுக்காரர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். இவங்களை திட்டுறவங்க கூட சொல்லுவாங்க, சார் இந்த ஆள்லாம் ஒரு ஹீரோ சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முன்னேறி வரக்கூடிய ஒரு ராசியான நீங்கள் கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மேன்மை அடைந்தே தீர்வீர்கள். மிகப்பெரிய மேன்மை அடைவோம். இதுதான் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு வீடியோ. இதில் வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதை சிலர் நம்பாமே இருப்பீங்க, சார் எல்லாரும் இப்படி தான் சார் சொல்கிறாங்க அப்படின்னு நம்பாமே இருப்பீங்க. உங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தை ஒரு டைம் பாருங்கள் சார், உங்களுக்கு தெரியும். கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி கூட பேசுங்க. உங்களுடைய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சொல்லி சால்வ் பண்ணிக்கோங்க. இந்த ஜாதகத்தை கொடுத்து இது எப்படி சார் இருக்குது கண்டிப்பாக பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் சொன்ன மாதிரிலாம் என்ன நடக்கலைன்னா கேளுங்க சார், இப்போ கூட ஃபோன் பண்ணி கேளுங்க. ஸோ இதுவரை உங்களுக்கு எந்த மாதிரி இருந்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நன்மையான காலகட்டங்களே அமையும். ஸோ இந்த விஷயங்கள் பிடிச்சிருந்தது, இல்லை நான் சொன்னது உண்மை அப்படின்னா, இல்லை சார் நீங்கள் சொன்னது உண்மை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் உண்மைன்னா உண்மைன்னு டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பெயர், ஊர், உங்களுடைய ராசி நட்சத்திரம், உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, இதை மட்டும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ண பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.